நமது ஆலயத்தில் ஆருத்ரா மகோத்சவ நடராஜ பெருமானுடைய சிறப்பு அபிஷேகம், நடராஜ பெருமானுடைய மார்கழி மாத மகோத்சவம். நமக்கெல்லாம் வைகுண்ட ஏகாதசி தெரியும். வைகுண்ட ஏகாதசி எப்படி ஆழ்வாருக்கு பெருமாள் சொர்க்கவாசலை திறந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தாரோ, அதே போன்று சைவத்திலே மாணிக்க வாசகருக்காக, பதஞ்சலி வியாக்கிரபாதருக்காக நடராஜ பெருமான் கோபுர தரிசனத்தை கொடுத்து நமக்கெல்லாம் ஆட்கொள்ள இருக்கக்கூடிய காட்சியானது மார்கழி மாதம் பௌர்ணமி திருவாதிரை நட்சத்திரத்தை ஒட்டி வரக்கூடிய அந்த நாள். விடியற்காலை 2 மணிக்கு துவங்க பெற்று 4:30 மணிக்கு அபிஷேகம் நிறைவு பெற்று திருப்பியும் 6 மணிக்கு கோ தரிசனம், சுவாமி அலங்காரத்தோட கோ தரிசனம், பசுமாடுடைய தரிசனத்தை கண்டு மாணிக்க வாசகர் அருளிய திருவெண்பாவை சாத்துமுறை, நம்ம எப்படி பெருமாளுக்கு திருப்பாவை சாத்துறாங்களோ அதே போல மாணிக்க வாசகருக்கு திருவெண்பாவை பாடப்பெற்று சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்து சரியாக 7 மணிக்கு சோடசோபசார தீபாராதனை நடைபெறும். இடையிலே அலங்காரம் செய்யக்கூடிய நேரத்திலே சுவாமிக்கு நடன கோலமாக பிரியமாக இருக்கக்கூடிய நாட்டியாலயா, நமது ஆம்பூர் நாட்டியாலயா சார்பாக நடனமாடி இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்ய உள்ளார்கள். அலங்காரம் முடித்தவுடன் மகா தீபாராதனை 7 மணிக்கு நடைபெறும். 7 மணிக்கு மேல விசேஷமாக சுவாமிக்கு இன்னிசை மேல கச்சேரிகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. 4:30 மணி வரை நடைபெறும். ஆலயத்திற்கு பஞ்சாமிர்தம் நறுக்கி சேவை செய்ய உள்ளவர்கள் நாளை இரவு கோவில் திறந்துதான் இருக்கும், தாராளமா வரலாம். சேவை செய்ய விருப்பம் உள்ளவர்கள் இரவு 7:30 மணிக்கு மேல வந்திருந்து பஞ்சாமிர்தம் நறுக்கி பால் போன்ற வஸ்துக்கள் எல்லாம் பிரித்து கொடுத்து உதவி செய்து சுவாமியுடைய தொண்டு புரியும்படி கேட்டுக்கொள்கிறோம். தாராளமாக வந்திருந்து கோவிலே தங்கியிருந்து அபிஷேகத்தை கண்டுகளிக்கலாம். அபிஷேகத்திற்கே உகந்தவர் பெருமாள். அலங்காரத்திற்கு உகந்தவர் பெருமாள். சிவபெருமான் அபிஷேகத்திற்கு உகந்தவர். நடராஜ பெருமானுடைய சிறப்பு அபிஷேகம் எல்லாம் பக்தர்களாகிய உங்களும் விழா குழு ஆகிய உபயதாரர்களும் சேர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி. ஆருத்ரா என்பது கலி. நம்ம கலியுகத்தில் முக்தி பெற கலியே பிரசாதமாக கொடுக்கப்படுகின்றது. திருவாதிரை நடராஜ பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்க மையானது நமக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வருகின்ற திங்கட்கிழமை அன்று எல்லோருக்கும் பிரசாதம் ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளோம். ஆக எல்லோரும் நாளை இரவு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி குறைஞ்சபட்சம் 2 மணிலிருந்து 7 மணிக்குள்ளையாவது வந்து அந்த தரிசனத்தை பார்த்து இறைவனுடைய திருவருள் பெற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.